Hi friends, welcome back to my channel Arshi's tasty kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் நல்லா சேஃபாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நம்ம எல்லாருமே வீட்டில் தலைவலிக்கு யூஸ் பண்ணக்கூடிய விக்ஸ் வச்சு நம்ம வீட்டில் ரொம்ப தொல்லை கொடுக்கக்கூடிய கரப்பாம்பூச்சி, பல்லி எல்லாம் துரத்தக்கூடிய சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது கூடவே ஒரு சில கிச்சன் டிப்ஸும் இருக்கு. ஒரு சூப்பரான ரெசிபியும் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குமே ஒரு பெரிய லைக் கொடுங்க. அப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம கடைகள்ல இருந்து இந்த ஸ்டீல் பாத்திரங்கள்லாம் புதுசாக வாங்கும்போது இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. இந்த ஸ்டிக்கரை நம்ம கையால் பிச்சோன்னா பாதி ஸ்டிக்கர் பிஞ்சு வரும், பாதி ஸ்டிக்கர் அந்த பாத்திரத்திலே ஒட்டிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த ஸ்டிக்கரை ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாத்திரத்தை நம்ம இப்போ அடுப்பில் வச்சு மிதமான தீயில ஃபியூ செகண்ட்ஸ் நம்ம ஹீட் பண்ணிடலாம். இந்த பாத்திரத்தில் சூடு ஏற தொடங்கினதுமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர் ஒரு பக்கத்துலேருந்தே அதுவாகவே இளவி வர ஆரம்பிச்சிடும். இந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா சூடு ஏறினதுமே அதுவாகவே ஸ்டிக்கர் ரிமூவ் ஆகி வந்துருச்சு. ஒருவேளை ஸ்டிக்கர் அதுவாக ரிமூவ் ஆகி வரலைன்னா நீங்கள் ஸ்பூன் வச்சு லைட்டாக எடுத்து விட்டாலே போதும், அந்த ஸ்டிக்கர் ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இதை வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, சூப்பராக ஸ்டிக்கர் ரிமூவ் ஆகி வந்துடுச்சு. இப்போ அந்த ஸ்டிக்கர் அந்த பாத்திரத்துலேருந்து ஈஸியாக எடுத்துட்டோம். ஒரு சில பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருந்த அந்த பசை பார்த்தீங்கன்னா போகவே போகாது, அப்படியே இருக்கும். இந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருந்த அந்த பசை ரொம்ப தெரியல, லைட்டாக தான் தெரியுது. இதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு அல்லது மூணு சொட்டு எண்ணெய் அந்த இடத்துல ஊற்றிட்டு ஒரு கிச்சன் டவல் வச்சு லைட்டாக தொடச்செடுத்தாலே போதும், சூப்பராக அந்த பசையெல்லாம் போயிடும். பாருங்க, இந்த புது பாத்திரத்தில் ஸ்டிக்கர் இருந்த அடையாளமே இல்லாமல் சூப்பராக நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த டிப்ஸை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில், அதுவும் முக்கியமாக நம்ம கிச்சனில் அதிகமாக தொந்தரவு கொடுக்கக்கூடிய பல்லி, கரப்பாம்பூச்சி, எறும்பு இதெல்லாம் துரத்தக்கூடிய ஒரு சூப்பரான ஐடியா தான் அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம கிச்சனை நம்ம நீட்டாக வச்சுருந்தாலே இந்த கரப்பாம்பூச்சி, பல்லி எல்லாம் அதிகமாக வராது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம நைட்டு டெய்லியுமே தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம கிச்சனை நல்லா க்ளீன் பண்ணிடணும். கிச்சன் சிங்கில் எப்போவுமே அழுக்கு பாத்திரம், அதாவது எச்சில் பாத்திரங்களையெல்லாம் நம்ம நைட்டு போட்டுட்டு கண்டிப்பாக தூங்கக்கூடாது. அதே போல் ஃபுட் வேஸ்டையுமே பார்த்தீங்கன்னா டெய்லியுமே கிச்சன்லேருந்து நம்ம வெளியே மாற்றிடணும். நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய டஸ்ட்பினுமே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வைக்கிறது மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பகல் நேரங்களில் பார்க்கும்போது நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி, பல்லி தொல்லையெல்லாம் இல்லாத மாதிரியே இருக்கும். ஆனால் நம்ம லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்குனதுக்கு அப்புறமா தான் கரப்பாம்பூச்சி ஆகட்டும் பல்லி ஆகட்டும் நம்ம வீட்லேயும் சரி கிச்சன்லேயும் சரி முக்கியமாக கவுண்டர் டாப்ல எல்லாம் அதிகமாக நடமாடும். இப்போ இந்த கரப்பாம்பூச்சி பல்லி எல்லாம் விரட்டி அடிக்கிறதுக்கான ஒரு சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் அன்னைக்கு எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கிராம்பு தாங்க. ஒரு பத்து பதினஞ்சு போல கிராம்பு எடுத்துக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா இடிகல்ல போட்டு நான் இடிச்சு எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் மிக்சியில் சேர்த்து அரைக்கிறதா இருந்தால் கூட அரைக்கலாம். ஒரு பல்ஸ் மோட்ல ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டினாலே போதும்.
ரொம்ப பொடிக்கணுன்ற அவசியம் இல்லை, ஒன்று ரெண்டுமா பொடிச்சாலே போதும். இந்த கிராம்போட ஸ்மெல் கரப்பாம்பூச்சி பல்லிக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. பாருங்க, இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா நான் கிராம்பை தட்டி எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியோட பார்த்தீங்கன்னா நான் பொடிச்சு வச்சிருக்க கிராம்பை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை நம்ம சூடு பண்ணிடலாம். தண்ணி நல்லா சூடாக்கி கொதிச்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்தால் தான் அந்த கிராம்போட எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கும். தண்ணியோட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போ இந்த தண்ணி ஓரளவு சூடாகி வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். பொடி உப்பு சேர்க்கறத வரைக்கும் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்தா தான் இன்னுமே எஃபெக்டிவாக இருக்கும். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. தண்ணியோட கலர் பாருங்க, இந்த மாதிரி ப்ரௌன் கலர்ல வரணும். இனி நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இனி இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி வேஸ்ட்டாக வச்சிருக்க ஏதாவது பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வாங்கும் போது கிடைக்கக்கூடிய பாக்ஸ் இருந்துச்சுன்னா இதுவே எடுத்துக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணிட்டு அதை கீழே போட்டுடலாம். இந்த தண்ணி நல்ல சூடாக இருக்கும் போதே இதில் நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவலிக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய விக்ஸ் தாங்க. விக்ஸ் தான் சேர்க்கணும்னு இல்லைங்க, தலைவலிக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எந்த தைலமாக இருந்தாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் வீடியோவில் சேர்த்த மாதிரி கொஞ்சம் அளவுக்கு சேர்த்தாலே போதும், நல்ல ஸ்மெல் வரும். தண்ணி நல்லா சூடாக இருக்கும் போதே இந்த விக்ஸை கலந்தாதான் விக்ஸ் தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இல்லாட்டி இதை கரையிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த விக்ஸ் தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இனி இந்த தண்ணியை நம்ம வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு எம்டியாக ஒரு ஹேண்ட் வாஷ் பாட்டில் இருந்துச்சு, அதில் ஊற்றி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பாட்டில் எதுவும் இல்லாட்டி நார்மலாக ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதோட மூடியில் மட்டும் ஒன்று ரெண்டு சின்ன ஹோல்ஸ் போட்டு அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சொல்யூஷனை நம்ம ஓப்பன் பண்ணி வைக்கக்கூடாது, அப்போ அந்த ஸ்மெல் போயிடும். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சீங்கன்னா இது நம்ம காலி ஆகுறது வரைக்குமே வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த சொல்யூஷனை வச்சு நம்ம வீட்டில் எங்கெங்கே கரப்பாம்பூச்சி பல்லி எல்லாம் அதிகமாக வருமோ அந்த இடத்துல நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். முக்கியமாக அந்த கரப்பாம்பூச்சி பல்லி எல்லாம் நம்ம வீட்டில் அதிகமாக வரக்கூடிய இடம்னு பார்த்தா அந்த கேஸ் ஸ்டவ்வோட அடிப்பக்கம் தான். இந்த சொல்யூஷனை வச்சு அந்த கேஸ் ஸ்டவ்வோட அடிப்பக்கம் மேல் பக்கம் எல்லாம் நான் தொடச்சி விட்டுறேன். இந்த மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த சொல்யூஷனை வச்சு கவுண்டர் டாப் ஃபுல்லாக ஒன்று ஸ்ப்ரே பண்ணி விட்டு நல்லா ஒன்று தொடச்சிட்டு போனாலே போதும். இந்த ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி பல்லி எல்லாம் சுத்தமாக வராதுங்க. விக்ஸில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த கற்பூரம், யூக்கலிப்டஸ் ஆயில், மென்தால் இதோட ஸ்மெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி பல்லிக்கு சுத்தமாக ஆகாது. எங்கெங்க கரப்பாம்பூச்சி பல்லி எல்லாம் அதிகமாக வருதோ அந்த இடங்கள்ல எல்லாம் இந்த சொல்யூஷனை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. முக்கியமாக நம்ம எல்லார் வீட்லேயுமே அதிகமாக வரக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல் ஓரங்களில், அதுக்கப்புறம் சிலிண்டர் பக்கத்தில், கபோர்டில் எல்லாம் தான் அதிகமாக வரும். இதை ஒரு தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாள் இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிட்டாலே போதும். இதோட ஸ்மெல்லுக்கு கரப்பாம்பூச்சி பல்லி எல்லாம் நம்ம வீட்டு பக்கமே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு சொல்யூஷன் தான் இது. அதே போல கிச்சன்ல இருக்கக்கூடிய சிங்கில், வாஷ் பேசின் இந்த மாதிரி இடங்கள் வழியாக தான் கரப்பாம்பூச்சி அதிகமாக வரும். இந்த இடங்கள்ல எல்லாம் இதை நீங்க கண்டிப்பா ஸ்ப்ரே பண்ணி விடணும். இந்த சொல்யூஷனோட ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கொசு தொல்லை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எறும்பு தொல்லை கூட இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம்.
நம்ம பசங்களோட ஸ்கூல் யூனிஃபார்மா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒயிட் கலர் டவலா இருந்தாலும் சரி, இந்த பசங்க ஒரு சில நேரங்கள்ல இந்த மாதிரி பென் வச்சு வரைஞ்சிருவாங்க. இந்த பென்ல இருக்கக்கூடிய அந்த இங்கு சீக்கிரமா ஒன்றும் போகாது. சோப்பு போட்டு நீங்க என்னதான் தேய்ச்சாலுமே போகாது. இந்த இங்கை நம்ம ஈஸியா எப்படி ரிமூவ் பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெர்ஃப்யூம் தான். இந்த இங்கு மேல இந்த பெர்ஃப்யூம் லைட்டா அடிச்சு விட்டுருங்க. லைட்டா காஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு டைம் அடிச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதும், இந்த இங்கு கரை சூப்பரா போயிடும். இதுக்காக நீங்க கஷ்டப்பட்டு ரொம்ப பிரஷ் வச்சு தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அதே டைம் துணியுமே ஃபேட் ஆகாது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அவல் அல்வா பண்றதுக்காக ஒரு கப் அவலை ஒரு கடாயில சேர்த்துக்கிறேன். இப்ப இந்த அவலை மிதமான தீயில வச்சு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்தெடுத்துடலாம். இந்த அவலை நல்ல செவக்க வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனா இது கையால பொடிக்கும் போது நல்லா கிறிஸ்பியா பொடிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல நல்லா வறுத்தாச்சு. இனி நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இனி இது சூடு ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்து பொடிச்சு எடுத்துடலாம். இப்ப இதை ஒரு மிக்சி ஜார்ல மாத்தியாச்சு. பாருங்க, கையால பொடிக்கும் போதே எந்த அளவுக்கு கிறிஸ்பியா பொடிஞ்சு வருது பாத்தீங்களா? வறுத்த அவலை இப்ப நல்லா பவுடர் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்ல ஃபைன் பவுடரா பொடிச்சு எடுத்துக்கோங்க. அப்பதான் அல்வாவோட டெக்ஸ்சருமே நல்லா சூப்பரா கிடைக்கும். இனி அவல் பொடிச்செடுத்த அதே மிக்சர் ஜார்லயே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துண்டுகளை நறுக்கி சேர்த்துக்கிறேன். இது பாத்தீங்கன்னா மீடியம் சைஸ் தேங்காயில ஒரு தேங்காய் அளவுக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த தேங்காய் துண்டுகளை பல்ஸ் மோட்ல போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பா பொடிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நம்ம பால் எடுத்துடலாம். இனி இதோட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப இதுல இருந்து பால் பிழிஞ்சு நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். நாம இந்த அல்வாக்கு நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்காம இந்த தேங்காயுடைய பால் பயன்படுத்தி தான் செய்ய போறோம். இந்த அல்வா பண்றதுக்கு முதல் பால், ரெண்டாம் பால் இந்த மாதிரி தனித்தனியா பிரிச்சு எடுக்கணும்ன்ற அவசியம் இல்ல. இந்த தேங்காய் கொத்துல மறுபடியும் ரெண்டு முறை தண்ணி சேர்த்து பால் பிழிஞ்சு எடுத்துடலாம். தேங்காயில இருந்து பால் அதிகமா கிடைக்கிற மாதிரி நல்ல விளைஞ்ச தேங்காவா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம பிழிஞ்செடுத்த தேங்காய் பாலை அளந்து ஒரு பவுல்ல சேர்த்துடலாம். அவல் அளந்தெடுத்த அதே கப்லயே மூணு கப் அளவுக்கு தேங்காய் பால் அளந்தெடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு தேங்காய் பால் நல்லா திக்கா இருக்கோ அந்த அளவுக்கு அல்வாவுமே நல்ல டேஸ்டா இருக்கும். இப்ப நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. நெய், எண்ணெய், டால்டாலாம் பயன்படுத்தி செய்யக்கூடிய அல்வா பாத்தீங்கன்னா கொஞ்சமா சாப்பிட்டாலே நல்லா திகட்டும். ஆனா இந்த அல்வா பாத்தீங்கன்னா தாராளமா சாப்பிடலாம், கொஞ்சம் கூட திகட்டாதுங்க. இப்ப மூணு கப் அளந்து எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலோட பொடிச்சு வச்சிருக்க அவலை சேர்த்துடலாம். இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தவியால மிக்ஸ் பண்றதை விடக்குமே இந்த மாதிரி விஸ்க் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இந்த அவல் கட்டி எதுவுமே படாதவாறு சீக்கிரமாவே கரைஞ்சு வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா பாருங்க, நம்மளோட பேட்டர் ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி கட்டி எதுவுமே இல்லாதவாறு அவலை கரைச்சி எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும். இப்ப நம்ம அந்த அல்வாக்கு தேவையான இனிப்பை ரெடி பண்ணிடலாம். இனிப்பு சுவைக்காக நான் இங்க எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா சர்க்கரை தாங்க. ஒன்னே கால் கப் அளவுக்கு சர்க்கரையை துருவி எடுத்து வச்சிருக்கேன். இன்னுமே ஹெல்த்தியா வேணும்ன்றவங்க இந்த சர்க்கரைக்கு பதில் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். இதே மெத்தட்லயே சுகர் சேர்த்துமே செய்யலாம், அது உங்களோட விருப்பம்தான். நாம எடுக்கக்கூடிய சர்க்கரையோட கலரை பொறுத்து அல்வாவுடைய கலருமே மாறுபடும். நல்ல டார்க்கான சர்க்கரை எடுத்தீங்கன்னா அல்வாவுமே நல்ல டார்க் கலர்ல கிடைக்கும். இப்ப இந்த அளந்து எடுத்து வச்சிருக்க சர்க்கரையை ஒரு கடாயில சேர்த்துடலாம். இனி இதோட ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்ப ஃப்ளேம் ஆன் பண்ணிடலாம். சர்க்கரை நல்லா உருகி வரட்டும். பாகுபதம் எதுவுமே தேவையில்லைங்க, சர்க்கரை உருகி வந்தாலே போதும். இப்ப பாருங்க, சர்க்கரை நல்லா கொதிச்சு உருகி வந்துருச்சு. இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இனி ஸ்டவ் ஆன் பண்ணி நல்ல ஹெவி பாட்டம் உள்ள கடாயா ஒன்னு அடுப்புல வச்சுக்கோங்க. இப்ப இதுல நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்க சர்க்கரையை ஃபில்டர் பண்ணி சேர்த்துடலாம். இனி இந்த சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்ப பாருங்க, சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இனி நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்க அவல் பேட்டரை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல கலந்து விட்டுக்கோங்க. இனி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா லைட்டா கொதிச்சு வர ஆரம்பிச்சிடும். பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம மீடியம் ஃப்ளேம்ல மாத்திரணும், இல்லாட்டி கையில எல்லாம் நல்லா தெறிக்கும். தொடர்ந்து கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா திக்காக ஆரம்பிச்சிடும். இந்த அல்வா ரெடி பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். பொறுமையா கலந்து விட்டுக்கோங்க. அடிக்கடி மீடியம் டு ஹை ஃப்ளேமுக்கு மாத்தி மாத்தி கலந்து விட்டுக்கோங்க. அப்பதான் சீக்கிரமா திக்காகி வரும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படி கண்டினியூஸா கலந்து விட்டதுக்கு அப்புறமா பாருங்க, கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஓரளவுக்கு திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இனி நல்லா கைவிடாம கலந்து விட்டுக்கோங்க, இல்லாட்டி கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜ்ல வாசனைக்காக ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துப்போம். ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அல்வாக்கு இன்னுமே டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஒரு பத்து போல முந்திரி பருப்பை எடுத்து சின்ன சின்னதா நறுக்கி இதோட சேர்த்துப்போம். இந்த முந்திரி பருப்பை நெய்யில எதுவும் வறுக்க தேவையில்லைங்க, பச்சையாவே டைரக்டா சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பை இந்த ஸ்டேஜ்ல இதுல சேர்க்கறதுனால இதோட சேர்த்து வெந்து வரும்போது சாப்பிடுறதுக்கு நல்ல டேஸ்டா தான் இருக்கும். இப்ப பாருங்க, ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் போல கலந்து விட்டாச்சு. ஃபர்ஸ்ட்ல இருந்ததுக்கு இப்ப திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இன்னுமே திக்காகணும், தொடர்ந்து கலந்து விட்டுட்டே இருங்க. இனி இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பமா இருந்தா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் நெய்யோ எண்ணெயோ எதுவும் சேர்க்கலைங்க. இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அல்வா பதம் வந்துடுச்சு. இனி ஒரு அஞ்சு நிமிஷம் போல கலந்து விட்டாலே போதும், அல்வா ரெடி ஆயிடும். அல்வாவுமே பாத்திரத்துல எதுவும் ஒட்டாம நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. தவியால எடுத்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்கா இருக்கணும். இதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்ப இதை ஒரு கிளாஸ் கண்டெய்னர்ல மாத்திரலாம். இந்த கிளாஸ் கண்டெய்னர்லயுமே எண்ணெயோ நெய்யோ எதுவுமே அப்ளை பண்ண தேவையில்லை. டைரக்டாவே இந்த கடாயில இருந்து இந்த கிளாஸ் கண்டெய்னருக்கு மாத்திக்கோங்க. ஒரு ஸ்பூனால ஈவனா எல்லா பக்கமுமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இனி இதை கம்ப்ளீட்டா சூடு ஆற விட்டுறலாம். அப்பதான் நல்லா செட் ஆகி வரும்.
ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு பிளேட் போட்டு இந்த கண்டெய்னர் அப்படியே கவுத்தி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட ஒட்டாம அழகா இளவி வந்துடும். இனி நமக்கு விருப்பப்பட்ட ஷேப்ல கத்தியால கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளவுதாங்க, அவல் வச்சு பண்ணக்கூடிய ரொம்பவே சாஃப்டான அவல் அல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த அவல் அல்வாவை நீங்களும் உங்க வீட்டுல கண்டிப்பா செஞ்சு பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோல நான் சொல்லியிருக்க டிப்ஸ் ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.